புதுச்சேரி தாவரவியல் பூங்காவில் புதுச்சேரி என்ற பெயரை பாண்டி என்றும், குறிப்பாக தமிழில் இல்லாமல் ஆங்கிலத்தில் வைக்கப்பட்டிருக்கும் பெயர் பதாகையான I love Pondy என்பது சட்டத்திற்கு புறம்பானது என்பதை அதிகார வர்க்கத்திடம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தமிழ் உரிமை இயக்கத்தின் சார்பாக சுட்டிக்காட்டப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நிர்வாகம் I love Pondy என்பதனை தார்பாய் கொண்டு மூடின. இந்த வாக்கியத்தில் உள்ள தவறுகளை சரி செய்வதுடன் தமிழில் அமைக்கப்படும் என்றும் உறுதியளித்தன. இவ்வாறு அமைக்கப்படுகிற வரை I love Pondy என்பது மூடப்பட்டு இருக்கும் என்பதையும் உறுதிப்படுத்தின. ஆனால் நேற்றைய முன்தினம் வாக்குறுதியை மீறி தார்பாய் கொண்டு மூடிய I love Pondy என்னும் பெயர் பதாகையை மீண்டும் திறந்தன. அரசு சட்டத்தை அதிகாரிகள் மீறியதோடு மட்டுமல்லாமல் தமிழ் உரிமை இயக்கத்திற்கு அளித்த வாக்குறுதியையும் மீறியதை கண்டித்து தமிழுரிமை இயக்கம் மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் போராட்டமானது நடத்தப்பட்டது. இவ்விரு இயக்கங்களின் சமரசமற்ற எழுச்சிமிகு போராட்டத்தின் விளைவாக துறையின் செயலாளர் இயக்கத்தினரை அழைத்து பேசினார். இறுதியில் இவ்வியக்கங்களின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு 3 வார காலத்திற்குள் I love Pondy என்பதை நமது புதுச்சேரி அல்லது வணக்கம் புதுச்சேரி என்று தமிழில் அமைக்கப்படும் என்கின்ற உறுதிப்பாட்டை வழங்கினார். அது மட்டுமின்றி தமிழில் அமைக்கப்படும் வரை ஆங்கிலத்தில் உள்ள I love Pondy என்பது மூடியே இருக்கும் என்றும் உறுதியளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து போராட்டமானது கைவிடப்பட்டது.